ஒரு தேசத்தை அழிக்கிறதுக்கு வந்து அதே ஒரு யுத்தம், ஆயுதம் இல்லாமல் எந்த ஒரு எந்திரங்கள் இல்லாமல் ஒரு தேசத்தை வீழ்த்துவதற்கு போதையை உள் செலுத்தினா அந்த மக்கள் அதுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அந்த நாடு வீழ்ந்து. அதுக்காக தான் இந்த போதைங்கிறது ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்துறாங்க மக்கள். ஆணவமும் கண்மம் மாய் என்ற மும்மலங்களை நீக்கி மனிதா நீ இறைவனாகி என்னிடம் வந்து சேர் அப்படிங்கிறார். அப்ப கடவுள் மனிதன்ட்ட வர மாட்டார், மனிதன்ட்ட கடவுள்கிட்ட போகணும். அப்ப ஏன்னா கட்டவரல் இங்க வராது, நாள்காட்டி வரல இங்க போகும். இதுதான் சின்முத்தனுடைய தாற்பயம். இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிமையாய் இறந்து போன ஒரு ஆவி, ஒரு ஆன்மா இவங்க உடம்புக்குள்ள பூந்துரும். அதுதான் இந்த வேலையை செய்யும், இவங்க பண்றது இல்லை. அது உங்க உடம்புக்குள்ள பூந்துருச்சு அப்படின்னா அது மரணத்தோட தான் போகும். இது வந்து போதைப் பொருளுக்கு வெளிவர்றதுக்கு தான் நீங்க கேட்குறீங்க. என்கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிக்கிறதுக்கு, விளையாட்டுல ஜெயிக்கிறதுக்கு, எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்கு நிறைய நான் போட்டு கொடுத்துருக்கேன். எக்ஸாம்ல பாஸ் பண்றதுக்குலாம் உங்களை போட்டு விட்டுருவேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
உங்களோட பதிவுகள்ல ஈஸியா நம்ம வீட்ல இருந்தே செல்ல செய்யக்கூடிய நிறைய பல விஷயங்கள், அதே மாதிரி இயற்கையா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் மூலமா கண்டிப்பா இதற்கான ஒரு தீர்வு வரும் அப்படின்னா நிறைய பேர் வந்து உங்களுடைய பரிகார முறைகளை பார்த்து தீர்வு பெற்றிருக்காங்க. அவங்க அவங்க வந்து அதை நாங்க பயனடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பதிவுகள் அவங்க சொல்லிட்டும் வராங்க.
ஆமா,
அப்படி ஒரு தேவையான ஒரு பதிவு என்னன்னா, இந்த காலகட்டத்துல ஆண்கள் மட்டும் இல்ல பெண்களும் கூட வந்து இந்த ஒரு போதை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அடிமையா இருக்காங்க. இதனால வந்து குடும்பம் வந்து கஷ்டப்படுறதோட மட்டும் இல்லாம நிறைய கஷ்டமான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறாங்க. இது வந்து குழந்தைகள் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு விதமான போதையில இருக்காங்க. இப்படி பலவிதமான போதைகள் இருக்கு. இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம்?
அதாவதுமா போதை என்பது ஒரு மயக்கம் இல்லையா? இந்த மயக்கத்துல வந்து நல் மயக்கம், தீய மயக்கம் ரெண்டு இருக்கு. போதை ரெண்டு விதமான போதை இருக்கு. பக்தியும் ஒரு போதை தான். இறைவன் பித்தா பிறைசூடி பெருவாய அருளாலே, அதாவது பைத்தியக்காரனா இருக்கான் சொல்லுவாங்க.
ஆமா, நிறைய கோவில்லயே இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லி.
எப்ப பார்த்தாலும் சாமி பைத்தியமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அப்ப சுந்தரமூர்த்தி அடிகளார் பேசும்பொழுது பித்தா பிறைசூடி பெருவாய அருளாலே எத்தா நினைக்கின்றே மனதுன்னை அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரமூர்த்தி அடிகளார் நாயனார் பாடுறார் பார்த்தீங்களா? இது இறைவன் மீது கொண்ட மயக்கம் போதை. இது வந்து நமக்கு நன்மை தரும் சரிங்களா? இன்னொரு விதமான போதை தான் நீங்க சொன்னது, உங்களை ஒழிச்சு கட்டுறது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வனே அறம் செய்யார் செல்வங்கள் அழியவே கல்லையும் சூதையையும் வேசியையும் கல்வனையும் படைத்தானடி இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு விவேக சிந்தாமணி செயல் இருக்குது. இப்போ அந்த போதையில வந்து தீய போதை அப்படிங்கிறது வந்து அந்த பாதையில செல்பவர்களை அழிப்பது. எவர் எதுக்கு அடிமையாகிறாரோ அவர் ஒழிச்சு கட்டுறது, அது வந்து போதை. அது முதல்ல வந்து சாதாரணமாக ஆரம்பிக்கும், அப்புறம் அது தொடரும், தொடர்ந்து பயணிக்கும், பயணித்து அவங்களே வீழ்ச்சி கொண்டாந்துரும் சரிங்களா?
ஆமா.
இந்த பழக்க வழக்கங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு தேசத்தை அழிக்கிறதுக்கு வந்து அதே ஒரு யுத்தம், ஆயுதம் இல்லாமல் எந்த ஒரு எந்திரங்கள் இல்லாமல் ஒரு தேசத்தை வீழ்த்துவதற்கு போதையை உள் செலுத்தினா அந்த மக்கள் அதுக்கு அடிமையாயிட்டாங்கன்னா அந்த நாடு வீழ்ந்துடும். அதுக்காக தான் இந்த போதைங்கிறது ஒரு ஆயுதமாகவே பயன்படுத்துகிறாங்க மற்ற நாட்டுக்காரர்கள் எல்லாருமே. உலகம் பூரா இது எப்பயுமே இயக்கும். ஏன்னா போதைக்கு அடிமையானவன் வந்து திருப்பி அவன் அதுலேருந்து வெளியே வர முடியாது. அதே பலவீனம், எதிராளிகளுக்கு பலம், அதை வைத்துக்கொண்டு அழித்து விடுவார்கள். ஆனால் இது முதல்ல சாதாரண விளையாட்டாக ஆரம்பிக்கும், அது வினையாக போய் முடிஞ்சிடும். சரிங்களா? அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஊரில் உலகெங்கும் இருக்கக்கூடிய போதையில் வந்து மது போதை ஒன்று, கல் உண்பான் பேர். அந்த காலத்தில் கல், இன்னைக்கு மது. ஆனால் இதை வந்து இந்த உடல் வலிக்கு லேசாக குடிக்கிறோம் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. அது அப்படியே தொடரும், தொடர்ந்து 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 கடைசியில் வேலை வெட்டி இல்லாமல் எப்பயுமே குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. குடிக்க அடிமையாகி வேலை இல்லாமல் வெட்டி இல்லாமல் கடைசியில் மரணம் வரைக்கும் வந்துடும் அவங்களுடைய வாழ்க்கை. இது ஒரு விதமான போதை. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து சமித்துகளால் வரக்கூடிய போதை. சமித்துகளால் வரக்கூடிய போதைனாக்கா இந்த செடிகள் இருக்கு இல்லையா, செடிகள் இதனால சில போதைகள்லாம் உண்டு.
ஆமா
அதில் வந்து இந்த கஞ்சாலாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் ஒரு போதைகள் ஒரு பழக்கத்துக்கு.
ஆமா
அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பல விதமான கெமிக்கலில் வரக்கூடிய போதைகள், இந்த மாதிரி நிறைய இதெல்லாம் வருது.
இருக்கு.
ஏன்னா ஆனால் எந்த ஒரு பாதையில் நீங்கள் போதை எடுத்தாலும் உங்களுக்கு ஆபத்தானது தான். சரிங்களா? சரி, இது இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, வந்துக்கிட்டு இருக்கு. இதுலேருந்து எப்படி மீள்றது, எப்படி மீட்டு கொண்டு வர்றது அப்படிங்கிற ஒரு சுட்சுமம், ஒரு பெரிய ரகசியம் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அதுவும் எட்டில் தான் அடக்கும்.
எட்டு.
இந்த இருக்கு பார்த்தீங்களா, இந்த கட்டை விரலும் இந்த ஆள்காட்டி விரல், இதுக்கு வந்து ஒரு முத்திரை இருக்கு.
ம்
இந்த முத்திரை வந்து இங்கே பாருங்க, இப்படி எட்டு போடும். ஆள்காட்டி விரல்ல இந்த கை விரல் முத்திரை இப்படி எட்டு போட்டா இது வந்து உங்களை வந்து கெட்ட பாதைக்கு உள்ள கொண்டு செலுத்தாது.
செலுத்தாது.
ஆஹ்
ம்
இந்த முத்திரைக்கு அவ்வளோ சக்தி உண்டு. இதை நீங்கள் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா போட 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 நீங்கள் கெட்ட பாதைக்கு உங்களால் போகவே முடியாது. அப்படியே நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே போனாலும் அங்கேருந்து வெளியே வந்துடுவீங்க. இந்த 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 முத்திரைக்கு வந்து அட்ட முத்திரைன்னு பேர்.
ஓ
கெட்டதை வந்து ஒழிச்சு கட்டுற முத்திரை இந்த முத்திரை. சின்ன விஷயம், சிம்பிள் கான்செப்ட். இதை நீங்கள் போட, நான் சொல்ல விளையாட இதை போட ஒரு ஒரு பையன் வந்து சிகரெட்டுக்கு அடிமையாக குடிச்சிக்கிட்டே அவங்க வீட்டம்மா சொல்ல, என்ன எப்போ பார்த்தாலும் என் வீட்டுக்கார் எப்போ பாருங்க ஏம்மா இது இதை போட சொல்லு அப்படின்ட்டேன். சும்மா இப்படி போடுப்பா, அவன் இதை சொல்ல, இது இது போடு, இதை போடு, உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்ட்டேன். அவன் இப்படியே போட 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 ஒரு ஸ்டேஜில் அவனால் சிகரெட்டு கு பற்ற வச்சாலும் முடியலை, அவனால் தூக்கி போட்டான். இப்போ சுத்தமாக நிப்பாட்டிட்டான். இதனால தான்றது அவனுக்கே தெரியாது. அப்புறம் சொன்னதுக்கப்புறம் இப்படி பண்ணி இப்போ பண்ண முடியல இப்போ அவனால்.
அதாவது என்ன, இது எல்லா விதமான கெட்ட சக்திகளும் கெட்ட சிந்தனை கெட்ட வெளிக்கொள்ளக்கூடிய இந்த முத்திரை வந்து இந்த ஆள்கா இது ஏன் இந்த முத்திரைக்கு மட்டும் அந்த பவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆணவம் கண்பம் மாயை என்று சொல்லக்கூடிய மூணு மலங்களை நீக்கி மனிதா, இது ஆள்காட்டி விரல், இதுக்கு விரல்னா ஆள்காட்டி விரல், ஆள்னா மனுஷன், மனிதன் வந்து இந்த விரல்ல இருக்கான்.
ஆள்காட்டி.
மனிதா இறைவனாகிய என்னிடம் வந்து சேர், கட்ட விரல் வந்து இறைவன்.
இறைவன். அருமை.
இதுதான் சின்முத்தனுடைய தாற்பயம். ஆணவமும் கண்மம் மாயை என்ற மும்மலங்களை நீக்கி மனிதா நீ இறைவனாகிய என்னிடம் வந்து சேர் அப்படிங்கிறார். அப்ப கடவுள் மனிதன்ட்ட வர மாட்டார், மனிதன்ட்ட கடவுள்கிட்ட போகணும்.
கடவுள்கிட்ட போகணும்.
அப்ப ஏன்னா கட்ட விரல் இங்க வராது, நாள்காட்டி விரல் இங்க போகும். இதுதான் சின்முத்தனுடைய தாற்பயம். சின்முத்தனுடைய தாற்பயமே இதுதான். அப்ப எப்ப நீ சேருவ? நீ கடவுளோட இணைஞ்சுக்கிட்டே இருந்தேனா
நிச்சயமாக சேரும்.
உன்னை எப்படி கெட்டதுக்கு போக முடியும்? முடியாது இல்லையா?
ஆமா.
எப்பொழுதுமே இறைவன் இணைந்திருக்கிற ஒரே இப்படி சும்மா இப்படி வச்சுக்கிட்டே இருந்தாலே போதுங்க, கடவுள் நம்ம கூட இருக்குது. நீங்க இப்ப சாதாரண வைக்கும்போது இப்படி சும்மா இப்படி பிடிச்சிட்டு இருந்தாலே போதும்,
இப்ப நீங்க சொல்ற மாதிரி சில பேர் கேட்பாங்க, உடனே செய்வாங்க. சில நிறைய பேர் இந்த மாதிரி அடிமையா இருக்கிறவங்க எல்லாம் நம்ம சொல்றத கேட்கவே மாட்டாங்கன்றதுதான் பெண்கள் வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்.
கேட்க மாட்டாங்க. உண்மை உண்மைதான் உண்மைதான். அதுக்கு என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, சரிய கிரிய யோகம்னு பேர்.
அவங்களுக்கு
அது என்ன கேட்டீங்கன்னா, முதல்ல ஒவ்வொரு சரியை பொருளால் ஒன்று ஒன்றா அவங்கள வந்து வெளியேற்றணும். ஏன்னா சிந்தனை, ஏன்னா என்னதான் சொன்னாலும் குடியார திருத்த முடிய விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, குடியாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்ற மாதிரி. நம்ம இதுக்கு நான் என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எல்லார் உடல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ரொம்ப அடிமையானவங்க இந்த போதை பழக்கம் என்ன, புரியட்ட காயம்னு சொல்லி ஒரு ஆவி உள்ள இருக்கும்.
புரியட்ட காய், புரியட்ட காயம்.
புரியட்ட காயம், புரியட்ட காயம் தூய தமிழ், அதுக்கு பேர் வந்து ஆவி, பேய், பிசாசு.
ம்
புரியுதுங்களா? இது வந்து அவங்க உடம்புக்குள்ள இருக்கும். இறந்து வேற ஒருத்தன் இறந்து போனா இந்த மாதிரி பழக்கத்துக்கு அடிமையாகி இறந்து போன ஒரு ஆவி, ஒரு ஆன்மா இவங்க உடம்புக்குள்ள பூந்துடும்.
ம்
அதுதான் இந்த வேலையை செய்யும், இவங்க பண்றது இல்லை. அது உங்க உடம்புக்குள்ள பூந்துருச்சு அப்படின்னா அது மரணத்தோட தான் போகும். அப்ப பேய் விரட்டுற வேலை, ஆவி விரட்டுற வேலையை பார்க்கணும். நீங்க போய் மது வாழ்வு மையம், குடியார மாற்று சிகிச்சை, டாக்டர், சைக்காலஜி அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கு ஆகாது. இதுக்கு ஒரே திரு சுடுகாட்டு பரிகாரம் தான்.
சுடுகாட்டு பரிகாரம். ம்
ஏன் கேட்டீங்கன்னா, ஆன்மாக்கள் ஒடுங்கிய இடம் சுடுகாடுனா ஆன்மாக்கள் வந்து அடக்கமான இடம் இருக்குல்ல, அது கல்லறையா இருக்கலாம், சுடுகாடா இருக்கலாம், சுடலையா இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். அங்கே தான் இவங்களை கூட்டிட்டு போகணும். இந்த மது போதை ரொம்ப அடிமையாகி எந்த ஒரு போதைக்கு அடிமையானோ இருந்தால் கூட சரி, அங்கே போய் உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து தேங்காய், எலுமிச்சை, கொமட்டிக்காய் இந்த மூணுல வச்சு கற்பூரம் வச்சு சுற்றி அங்கனே உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம உங்களை கூட்டிகிட்டு வரணும். உடைச்சிட்டு திரும்பி பார்க்கக்கூடாது. திரும்பி பார்க்காம கூட்டிகிட்டு வந்துட்டு வர்ற வழியில் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்படி வீட்டுக்கு வரலாம்.
இது செஞ்சால் அந்த உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த துருதை வந்து வெளியேறிடும்.
வெளியில போயிடுவாங்க.
வெளியேறிட்டா அவன் நல்லா ஆயிடுவாங்க. சில பேர்த்துக்கு உடனே வெளியேறும், சிலது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் உள்ளே இருக்கும். கூட ஒரு தடவை ரெண்டு தடவை செய்கிற பற்றி தப்பு இல்லை.
இதற்கு ஏதாவது அமாவாசை பௌர்ணமி காலங்கள் அந்த மாதிரி இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எந்த நாள் வேணாலும் போகலாம்,
ஓ, ஏதாவது கிழமைகள் ஏதாவது இருக்கா? இந்த கிழமை.
என்னைக்கு வேணாலும் போய் பண்ணிக்கலாமா. அமாவாசை போனால் கொஞ்சம் சிவியராக இருக்கும், உடனே நடக்கும் அது.
ஓகே. ஏன்னா ரொம்ப அடிமையா இருக்கிறவங்கள எல்லாம் ஒரு டோஸ்ல வந்து சரி பண்ண முடியாது.
அமாவாசை அன்னைக்கு எடுக்கிறது விசேஷம். ம் அமாவாசை அன்னைக்கு எடு, அமாவாசை அன்னைக்கு எடுக்கலாம்.
ஸோ அடிக்கடி இப்படி செய்யறதுனால அவங்க வெளியில வந்துருவாங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா தும்பச்செடி, அவங்க வந்து தும்பச்செடி, அதாவது இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு தாயத்து சொல்கிறேன் கேட்டுக்கங்க.
ம் ம்.
தாயத்துனா வேப்பம் புல்லுருவி இருக்கு. வேப்பம் புல்லுருவினா வேப்ப மரம் இருக்குல்ல, வேப்ப மரத்துல இன்னொரு செடி முளைக்கும்.
ஆமா ஆமா, கூட
ஆமாம், அந்த மரத்தோடைய வேர், அந்த அதில் முளைச்ச செடியோட வேர் எடுத்து தாயத்தில் போட்டு அவங்க இடுப்பில், கையில், காலில், பர்ஸில் வச்சுக்கலாம். மரத்தில் போட்டாலும் அது வெளியேறிடும். தும்பச்செடி வேறு, தும்பச்செடி, ஞாயிறு செடி, இந்த மாதிரி சில செடிகள் இருக்குது.
தும்பை செடி.
செடியோட வேரெல்லாம் எடுத்து மஞ்சள் தண்ணி தெளித்து சில மந்திரங்கள் இருக்குது அதுக்கு. அந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் அடைச்சி வச்சிட்டோம்னா அவங்க போகவே மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மொபைல் ஃபோனுக்கு அடிமையான குழந்தை,
அதுவும் இந்த கொரோனா டயத்துக்கு அப்புறம் நிறைய குழந்தைகள் அந்த மொபைல் ஃபோன் மட்டும்தான் வச்சிருப்பாங்க.
ஆமாம் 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 இதுக்கு வந்து ஒருத்தர் வந்து என் பையனை திருத்தேம்பல ஒரே சண்டை காடாக இருக்குது, கேம் விளையாடுறான், அது விளையாடுறான், இது விளையாடுறான்னு சொல்லி ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. சரி, இதுக்கு என்னடா பண்ணுறேன்னு பார்த்தா சொன்னால் புரியுற மாதிரி இல்லை. அப்போ என்ன கேட்டிங்கன்னா, அருகம்புல் ஒன்று, தும்பச்செடி வேறு, ஞாயிறு செடி வேறு, சரிங்களா?
ம் ம்.
தும்பச்செடி, அருகம்புல், ஞாயிறு செடி வேறு, தொட்டாச்சிரிங்கி வேறு, குப்பைமேனி செடி வேறு. இந்த அஞ்சு வேறு சின்ன சின்னதாக எடுத்து அது நல்ல ஒரு நூலை வச்சு கட்டி மஞ்சள் தடவி வச்சு ஊதுபத்தி காட்டி தாயத்தில் அடைச்சி நீ அவனை போட்டுருங்க, அப்புறம் போனை பிடிக்கிறானா பார்ப்போம் அப்படின்ட்டு. சார் அவன் பையன் வந்து அங்கிள் நீங்கள் என்னை மந்திரம் பண்ணுறீங்க, மாயம் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னா, டேய் நீ நல்லா படிக்கணுமா இல்லையா? படிக்கணும், நீ மட்டும் போடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா வந்து இல்லை வேறு மாதிரி இல்லை சொல்கிறாரு அப்படின்னா, அவர் கிடக்கிறாரா, அவர் கிடக்கிற உன் படிப்புக்கு தான் நான் பண்ணுறேன் இது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுட்டேன். போட்டோன்னா பள்ளிக்கூடம் அவனுக்கு மாறிச்சு. அங்கே போன் பார்க்கலாம் நேரம் இல்லை. கடை கடை இப்போ பார்த்தா பையன் நல்லா படிக்கிறேன், போட போய் தொடறதில்லை வச்சுங்களேன். ஒரு மாற்றம், பெரிய மாற்றம் கிடச்சிச்சு. இது வந்து உண்மை. அதாவது இது ஏன் நம்மளை வந்து அந்த அடிமையிலேருந்து விலக்குனா, இந்த அருகம்புல்லுக்கும் அந்த தும்பச்செடி வேருக்கும் ஞாயிறு செடி வேருக்கும் தொட்டாச்செடிங்க வேருக்கும் குப்பைமேனி வேருக்கும் உள்ள மகிமையே வேற, புரியுதுங்களா? இது வந்து அவங்கள வந்து எந்த ஒரு அடிமைக்கும் ஆக்காது.
அது அவங்கள கடத்தி கொண்டு போகும். அதுதான் அதனுடைய சக்தியே. சரிங்களா? இப்போ குப்பை மேனின்னு பேர் இதுக்கு வச்சிருக்காங்க. குப்பையே வந்து மேனி ஆக்கிற, குப்பையே அழகாக்கக்கூடியது அதான் குப்பை மேனி. உங்க உடம்புக்கு தேய்ச்சி குளிச்சா அது பெரிய மெடிசின் அது. சரிங்களா? அது மாதிரி ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒரு விஷயம் இருக்குது. சரிங்களா? தொட்டாச்சிரிங்க ஏன் மனிதனுக்கு உணர்வு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. செடிக்கு உணர்வு இருக்குது, உயிர் இருக்கு. ஏன் தொட்டாச்சிரிங்க தொட்டு பாரு, உடனே சுருங்குதுல, உயிர் இருக்குதுல, உணர்வு இருக்குல்ல, சென்சிட்டிவ் இருக்குல்ல.
சுருங்கி போயிடுது. கண்டிப்பாக.
அப்போ எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது, அது அது வேலையை செய்யும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இந்த மாதிரி சில விஷயம் இன்னும் ரொம்ப எஃபெக்டிவாக பண்ணணும்னா செந்தட்டி வேறு, செந்தட்டி செடி ஒரு செடி இருக்குது, அது வேறு, அதை ஒன்று போது எல்லாத்தையும் போகவே முடியாது, கிட்டே போக மாட்டான்.
செந்தட்டி வேறு. சரி பண்ணு. ம்.
ம்
அதாவது இந்த மாதிரி ஒரு அடிமை போதை அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன வேணா இருக்கலாம், அது போதை.
என்ன வேணாலும் இருக்கலாம்.
ஸோ அந்த போதைன்ற பழக்கத்துலேருந்து வெளியில வர்றதுக்கு இது வந்து
வெளியே வர்றதுக்கு இந்த மாதிரி மூலிகை மூலமாக தான் நம்ம வெளியேற்ற முடியும். ஏன்னா அந்தந்த மூலிகைக்கு அந்த சக்தி உண்டு. அந்த அருளாட்ட மூலிகை வந்து மருத்துவத்துக்கு பயன்படும், அதே மூலிகை வந்து மந்திர சக்திக்கு பயன்படும்.
ஆமா, இரண்டுக்குமே.
இல்லை? அப்போ நம்ம எதை பிரயோகம் பண்ணுறோமோ அது அது வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு எது எது வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியான வழி இதெல்லாம் பண்ணீங்கன்னா, இப்போ இது வந்து போதைப் பொருளுக்கு வெளிவர்றதுக்கு தான் நீங்கள் கேட்குறீங்க. என்கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கிறதுக்கு, விளையாட்டில் ஜெயிக்கிறதுக்கு, எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கு நிறைய நான் போட்டு கொடுத்துருக்கேன்.
ம்.
எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்குலாம் உங்களை போட்டு விட்டுருவேன். பார்த்தா ஃபஸ்ட் மார்க் தான் எடுத்து வருவாங்க.
ம்.
ஸ்போர்ட்ஸில் எல்லாம் பார்த்தா பேஸ்கெட் பாலில் ஒருத்தன் ஃபுல் அவன் போட்டு போட்ட பால் அவன் தான் ஃபுல்லாக எடுத்தான். ஹாக்கி பிளேயரு, ஃபுட்பால் பிளேயர்ஸ்லாம் வருவாங்க. நீ பார், நான் ஏன் சார் இதுக்கு என்னடா பண்ணுற அப்படின்னா, டே அதாவது காற்று தான் வந்து விளையாட்டுத்துறைக்கு முக்கியமானது.
ஆமா.
காற்று நீ என்னதான் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, அடிக்கிற பால் வந்து சிக்ஸர் ஆகிறத ஃபோர் ஆகிறத காற்று கொண்டு போகிறது தான். நீ அடிக்கிற எதிர்காற்று அடித்தா பால் பறக்காது.
ஆமா.
அதே மாதிரி ஃபுட்பால் வாலிபால் காற்று அடித்தா அப்போ காற்றின் திசை இருந்தால் விளையாடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த காற்று உனக்கு ஃபேவரபுளாக வரணும் அப்படின்னா வாதநாராயண மர செடி வைக்கணும்.
வாத நாராயண மரச்.
வாதநாராயண மரம், அந்த வாதநாராயண மரம் விதை இருக்குது, வாதநாராயண மூலிகை, வாதநாராயண மர செடியில் சில இதை பண்ணி அதை வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், இவன் தான் ஸ்போர்ட்ஸில் வின்னர், இவனை அடிச்சுக்கிட்டே முடியாது யாராலும். நான் சொன்னேன், நீ வச்சிடறான்னு தம்பி நீ பாரு அப்படின்னு. சக்கில் அப்புறம் ஒருத்தர் பையனை விட்டேன், வாதநாராயணில் வாதநாராயண செடியில் சில இது பண்ணி அவனை போட்டு விட்டேன், அருணாக்கலை போட்டுட்டு போடா அப்படின்ட்டேன். அவன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருப்பான் நூல். அவன் பார்த்தா கபடியில் போய் ஏகப்பட்ட அங்கிள் அப்படின்னா அவனை ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா என்னங்க என்ன விஷயம் இருக்கணும், இதுதான்டா சூட்சும ரகசியம். வாதநாராயண காற்றின் தத்துவத்துக்குரியது, புரியுதுங்களா? வாயு பகவானுக்குரியது, ஆஞ்சநேயர் வழிபாடு. அதனால வந்து எது எதை சமைத்து எதை எது யூஸ் பண்ணணுமோ அதை எதுக்கு யூஸ் பண்ணணும்.
ஆமா.
அந்த மாதிரி நம்ம போதையிலேருந்து வெளிவர்றவங்களுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இதன் மூலமாக அவன் கண்டிப்பாக எந்த விதமான போதைக்கு அடிமையாக இருந்தாலும் அவங்க வெளிக்கொண்டு வரலாம், நல்ல பாதைக்கு கொண்டு போகலாம், நலம் பெற வாழலாம். வழி இருக்குது, வழிமுறை இருக்குது, அதை சரியாக பயன்படுத்தணும்.
அருமை, அருமையா சொல்லியிருக்கீங்க. ஏன்னா கோவப்பட்டு அடிக்கிறதோ திட்டுறதோ இதை தாண்டி எளிமையாக அந்த மூலிகைகளை வச்சே நம்ம நிறைய விஷயங்களை மனமாற்றத்தை கொண்டு வந்து.
ஆமாம், ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்கம்மா.
ம்.
இந்த குடிக்கு சில பேர் ரொம்ப கோவப்படுறாங்க இல்லையா, என்கிட்ட சொல்லுவாங்க, என் வீட்டுக்காரர் எப்போ பார்த்தாலும் பேசுகிறார் திட்டுறாரு அப்படின்னு.
ம். கோவப்பட்டுட்டு. ம்.
நான் என்ன சொன்னேன்னா, கம்பியை காய அடுப்பில் கம்பியை காய வச்சுக்கோங்க, காய வச்சு அது மேலே சூடு போட சொல்ல, சூடுலாம் போட வேணாமா, குடிக்கிற தண்ணியில் கம்பியை விடு, சுருன்னு சத்தம் கேட்கும். நீரை முறிச்சு கொடுக்கணும் குடிக்கிற தண்ணியில்.
ம்.
நீரை முறிச்சு கொடுத்தா அவன் கோபம் குறைஞ்சிரும். அதே மாதிரி உணவுலையும் அந்த அந்த கம்பியை விட்டு எடுக்கலாம்.
ஓகே.
ஆமாம், இல்லாட்டி எப்படின்னா ரசம் வைக்கிறீங்கல்ல, ரசம் வைக்கும் பொழுது வில்வ இலைய மல்லிச்செடி போட்டு இறக்குவீங்க.
ஆமா.
சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணி வில்வ வாயில வாங்கி வச்சுக்கணும். அதை நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா குடிக்கிறவங்க கூட திருந்துருவான், மதுவாழ்வு கூட போதையில் உள்ளவன் வெளியேறிடுவான், நல்லா ஆயிடுவாங்க. அந்த அந்த ரசத்துக்கு அவ்வளோ சக்தி உண்டு.
நிச்சயமாக.
ஆமாம், நான் கொடுத்து நிறைய நல்லா இருக்கிறாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
ம்,
ஸோ அருமையான ஒரு பதிவு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு காலகட்டத்துல தேவைப்படுற ஒரு பதிவு.
ஆமாம்.
ஒரு கோபமாகட்டும், ஒரு குழந்தைகளை சரி பண்றதாகட்டும், இல்ல பெரியவங்களே இந்த மது பழக்கத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா அழகான எளிமையான பரிகாரம் சொல்லியிருக்கீங்க. அருமையான பதிவு கொடுத்ததுக்கு நன்றி ஐயா. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறோம்.